Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பசுபதி வந்து எதுக்காக ராகினி நீ எதுக்காக அவனை வந்து திட்டிட்டு இருக்க, அவனை திட்டுறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது, இவனுடைய பிளான் மொத்தமும் ஃப்ளாப் தான்றாங்க. உடனே அஜய் வந்து பசுபதி கிட்ட கோபப்படுறாங்க. நீங்கள் அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்கா ஏதாவது வழி இருக்கான்னு கேட்டீங்க, வெண்ணிலான்ற ஒரு ட்ராக் இருக்குன்றதை நான் வந்து சொன்னேன், அதை வந்து கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு மூணு பேருமே சேர்ந்து பிளான் போட்டு தான் கண்டுபிடிச்சோம், அதை வெற்றிகரமாக கண்டும் பிடிச்சிட்டோம். இப்போ வெண்ணிலா அன்கான்சியஸில் இருக்கான். இப்போ காவேரி விஜய் ரெண்டு பேருமே காதலிச்சு அவங்களோட லைஃப்பில் அவங்க மூவ் ஆன் பண்ணி போயிட்டு இருக்காங்க. இப்போ விஜய் அண்ணா தான் முடிவு எடுக்கணும், அவர் வந்து காவேரின்றதை சூஸ் பண்ணிட்டா அதுக்கு நான் என்ன பண்ணுவேன், எதுக்காக நீங்கள் என்ன வந்து ப்ளேம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அஜய் ரொம்பவே கோவப்படுறாங்க. உடனே அதுக்கு ராகினி வந்து ஏன் அப்பா கிட்ட நீ எதுக்காக கோவப்படுற, உனக்கு அவ்வளோ தைரியமா, என் அப்பாவை பார்த்தா உனக்கு அப்படி இருக்கா இப்படி இருக்கான்னு சொல்லி கண்டபடி பேசிட்டு இருக்காங்க. உடனே பசுபதி நீ எதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, முதல்ல கொஞ்சம் பொறுமை இருமா, நம்ம வந்து அந்த சந்தர்ப்பத்தை நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறது தான் நம்மளோட கையில் இருக்கு. இப்போ எதுவும் கடந்து போகலை, எல்லாம் நம்ம கையில் தான் இருக்கு. இப்போ அவள் வந்து ஒரு பச்சை மண்ணு மாதிரி இருக்கா, நம்ம என்னெல்லாம் சொல்கிறோமோ அதுதான் அவளோட எண்ணமாக வரும். நம்ம காவேரி விஜய்க்கு அகேன்ஸ்டாக வெண்ணிலாவை மாற்றலாம், அது நம்மக்கிட்ட இருக்குல்ல, அதை வந்து யூஸ் பண்ணி காவேரி விஜய் பிரிக்கிறதுக்கான திட்டத்தை நம்ம போடலாம்னு சொல்லிட்டு பசுபதி வந்து ராகினிக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.